Pradeep ரங்கநாதனின் டிராகன் படத்தில் பல்லவி என்ற ரோலில் நடித்து வந்தவர் கயாடு லோஹர். சற்று கிளாமரான ரோல் என்றாலும் அதில் நடித்து இளசுகளை கவர்ந்து விட்டவர் அவர். தற்போது சென்சேஷனல் நடிகையாக மாறியிருக்கும் அவர் தற்போது டிராகன் படம் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிவிட்டது என கூறியிருக்கின்றார். அஸ்வத் மாரிமுத்து தனக்கு சூம் கோலில் கதை சொல்லும் போது கீர்த்தி ரோலுக்காக கூறினார். அதில் நடிக்க அதிகம் ஆவலுடன் இருந்தேன். ஆனால் அதன் பிறகு அவரிடமிருந்து அழைப்பு வரவில்லை. படம் என் கையை விட்டு போய்விட்டது என நினைத்தேன். ஆனால் ஒரு மாதம் கழித்து அவர் என்னை மீண்டும் அணுகி பல்லவி ரோல் பற்றி கூறினார். அது இரண்டு ஹீரோயின் கதை என யோசிக்க வேண்டாம், மக்களுக்கு உன்னை பிடிக்கும் வகையில் தான் காட்டுவேன் என கூறினார். அதனால் நடிக்க ஒப்புக்கொண்டேன். கொடுத்த வாக்கை காப்பாற்றியதற்கு நன்றி அஸ்வத் மாரிமுத்து. எனக்கு சிறந்த ஒரு அறிமுக படத்தை கொடுத்தீர்கள். உங்களுக்கு நான் எப்போதும் நன்றியுடன் இருப்பேன். பிரதீப் மாதிரி உண்மையான நண்பரை பார்க்க முடியாது. உங்கள் இயக்கத்தில் நடிக்க காத்திருக்கின்றேன் என கயாடு லோஹர் வந்து தெரிவித்திருக்கின்றார்.